வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, எதிர்நீச்சலுடைய சீரியல் நடிகருக்கு திடீரென நடந்த சோகம், அதிர்ந்து போன சீரியல் பிரபலங்கள். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். எதிர்நீச்சல் கால் உடைந்த கதிர் விரக்தியில் நந்தினி எடுத்த திடீர் முடிவு. பதறி போன குணசேகரன் செம்ம ட்விஸ்ட். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் டிசம்பர் 13ஆம் தேதிக்கான ப்ரோமோ வெளியாகியிருக்கிறது. அதில் கதிரை அடியாள் வைத்து அடித்ததால் கால் உடைந்து மருத்துவமனையில் மயக்க நிலையில் இருக்கிறார். அதே நேரத்தில் கதிரால் மனமுடைந்த நந்தினி யாரும் எதிர்பார்க்காத வார்த்தையை சொல்லுகிறாங்க. இந்த தகவல் தான் குணசேகரனுக்கு போனதும் குணசேகரன் பதறி போகிறார். என்ன நடந்தது என்பதை வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் யாருக்கும் எதிர்பார்க்காத பல எதிர்பார்ப்பு மாற்றங்கள் இப்போது தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே சில மாதங்கள் எதிர்நீச்சல் சீரியல் பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் கவரவில்லை என்று பலரும் கருத்து கூறி வந்தாங்க. காரணம், கதை ஒரே இடத்திற்குள் பயணித்து வந்ததுதான் முக்கிய காரணம் என்று நிறைய ரசிகர்கள் சொல்லி வந்தாங்க. இந்த நிலையில இப்போது மீண்டும் சீரியல் விறுவிறுப்பாக ஏற்பட தொடங்கி இருக்கிறது. மீண்டும் பல கதைகள் வேகம் எடுக்க தொடங்கியிருக்கிறது. அதில் ஏற்கனவே ஜனனிக்கு கம்பெனி தொடங்குவதற்கு பிரச்சனை கொடுத்த கிருஷ்ணசாமி மெய்யப்பன் மீண்டும் வந்திருக்கிறார். அதுவும் குணசேகரன் வீட்டிற்கு வந்து குணசேகரனிடமே சக்தி மற்றும் ஜனனியை பழிவாங்குவதற்காக உதவி கேட்டிருக்கிறார். அதற்கு குணசேகரன் தன்னால் முடிந்த உதவிகளை செய்கிறேன் என்று சக்தி மற்றும் ஜனனியை மிரட்டியிருக்கிறார். இந்த நிலையில் ஜனனி இனி கம்பெனியை தொடங்க முடியாது என்ற எதிர்பார்த்த கேள்விகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் ரசிகர்களும் பல மாதங்களாகவே ஆசைப்பட்டு கொண்டிருந்த மாதிரியே கதிரை சில அடியாட்கள் வந்து அடித்து தும்சம் செய்து இருக்காங்க. நந்தினி மற்றும் தாராவுடன் ஸ்கூலுக்கு போயிருந்த கதிரி அங்கு ஹெட்மாஸ்டரிடம் மரியாதை இல்லாமல் பேசிவிட்டு தான் என்ற ஆங்காரத்தோடு வெளியே வந்த கதிரை சில அடியாட்கள் தாக்கி ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் பாராட்டப்பட்டு வருகிறது. அதுவும் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே இப்பொழுது கதிருடைய கால் உடைபட்டு மருத்துவமனையில் மயக்க நிலையில் இருக்கிறார். அவரிடம் தற்போது வெளியான புரோமோவால் போலீஸ் விசாரணை நடத்தி கொன்றாங்க. அந்த நேரத்துல நந்தினி, நான் அவருடைய உயிரை காப்பாற்றி என்னுடைய கடமையை செஞ்சுட்டேன், இனிமே நீங்க எல்லாரும் பாத்துறதுக்கு என்று ஞானம் விசாலட்சுமியிடம் கூறுகிறாங்க. அதை தொடர்ந்து ஞானம் குணசேகரனுக்கு போன் போட்டு கதிரை அடிச்சு போட்டுட்டாங்க, அண்ணே என்று சொல்ல, என்னது கதிர் அடிச்சிட்டாங்களா என்று குணசேகரன் அதிர்ச்சி அடைகிறார். இந்த நிலையில் கதிரை யார் அடித்தார் என்ற கேள்வி அனைவருக்கும் இருக்கிறது. ஏற்கனவே கதிர் கடந்த முறை போலவே இந்த முறையும் தாராவோடு ஸ்கூலுக்கு போவதற்கு முன்பு ஒரு பெண்ணிடம் போனில் கதிர் கடலை போட்டுக் கொண்டிருந்தார். அதனால் அந்த பெண்ணின் தரப்பின் செய்த சதியா அல்லது வழக்கம் போல கௌதம் ஆள் வைத்து கதிரை அடித்து துவசம் செய்கிறாரா என்ற கேள்விகளும் இருக்கிறது. ஆனால் கடைசியில் என்ன நடக்கப் போகிறது என்பது இன்றைய எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.